ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான நிலக்கடலையை வச்சு தாங்க நம்ம வந்து பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இந்த மைசூர் பாக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பல்லெல்லாம் தேவையில்லைங்க, வச்ச உடனே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ரெண்டாவது நல்ல ஹெல்த்தியும் கூட. ஏன்னா நம்ம வந்து நிலக்கடலை வச்சு செய்யும்போது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதே நம்ம வெல்லம் போட்டு கூட இன்னொரு வீடியோ வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நாம் சுகர் வச்சு தான் வந்து பண்ணியிருக்கோம். இந்த கப்பு தான் நான் வந்து அளவு எடுத்திருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு கப்பு எடுத்துக்கிறீங்க. இந்த கப்பில் நான் வந்து மூணு கப்பு வந்து சீனி வந்து சுகர் வந்து எடுத்துக்கிறேன். இது ஏன் மூணு கப்பு எடுக்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் வந்து கடலை மாவு வந்து எடுத்துக்கிறேன். என்ன நிலக்கடலைன்னு சொல்லிட்டு கடலை மாவு சரிங்கன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இந்தா இருக்குது நிலக்கடலை. ஒரு கப் வந்து கடலை மாவும் ஒரு கப் வந்து இந்த க இந்த மாதிரி நிலக்கடலை இருக்கு இல்லையா, இதை தோலை நீக்கிட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கிறோங்க. அதாவது கொர கொரன்னு. இது வந்து கடைகள்லேயே கிடைக்குது. இந்த மாதிரி வந்து அரைச்ச நிலக்கடலையோட மாவு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கடையில் கூட இதை வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா தோலை நீக்கிட்டு நீங்களே மிக்சியில் போட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கிடலாம். இந்த மாதிரி இதில் ஒரு கப், அதில் ஒரு கப், ரெண்டுலேயுமே வந்து ஒவ்வொரு கப் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயை நம்ம இதிலையே ஊற்றி நல்லா வந்து கலக்கிக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு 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 மாதம் ஆனாலும் வந்து கெடாது, ரொம்ப நாள் வரைக்கும் வந்து இருக்கும். நாம் வந்து கிண்டுற பக்குவம் தாங்க முக்கியம் இதில். ஏன்னா எவ்வளோ நா நேரம் நம்ம வந்து கிண்டுறோமோ அவ்வளோ நேரம் அவ்வளோ நாள் வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து இருக்கும். இது வந்து கொஞ்சம் கூட கெட்டி இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து அந்த நிலக்கடலை இருக்கு இல்லையா, அதோடைய அந்த க சின்ன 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 துளி துளிகள் வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ஒரு மாதிரி கடிக்கையில் ஒரு மாதிரி கிறிஸ்பியாக வந்து சூப்பராக வந்து இருக்கும். இதே அளவில் ஒரு கப் அளவுக்கு நெய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு கப் வந்து கடலை மாவு, ஒரு கப் வந்து நிலக்கடலை இது எடுத்துருக்கேன் இல்லையா. அப்போ நம்ம அதே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து இந்த சுகரில் வந்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து அதிகமாக சுகர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நாலு கப் அளவுக்கு கூட சுகர் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு கப்பே எனக்கு வந்து போதும், அதனால தான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம அதிகமாக வந்து சுகர் போட வேண்டியதில்லை. இதுலேயே வந்து நீங்கள் வெல்லம் கூட போட்டு பண்ணலாம். இந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்து வரட்டும், அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். இதை கொஞ்சம் நேரம் வந்து கிண்டணும், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூடயே வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நெய் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வந்து கிண்டணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அதாவது நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்ச நேரம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டிட்டு அப்புறம் லோ ஃப்ளேமில் வைக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா கீழே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தெரிஞ்சது மாதிரி இருக்கும். அது வந்து நிலக்கடலை தான் சூப்பராக வந்து இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது அந்த கடலை மாவு வந்து சாஃப்டாகவும் இந்த நிலக்கடலை வந்து நல்லா வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து கிண்டி தாங்க செய்யணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம வந்து கிண்டி தான் செய்யணும். அது வந்து வேறு வழியே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஏன்னா நம்ம சிம்பிளாக தான் வந்து வைக்க போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா கீழே வந்து அந்த ஏன்னா நம்ம போட்டது எல்லாமே நிலக்கடலை இல்லையா, அதனால கீழே வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நெய் விடணும். அப்படியே எடுத்து அந்த ஒரு கிண்ணத்தையும் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கிளற ஆரம்பிங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெ நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியும் இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு அல்வா பதத்தில் வந்து வந்துருச்சு. அதை நீங்கள் பார்த்தாவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னுமே நம்ம வந்து கிண்ட ஆரம்பிக்கணும். நல்லா வந்து டைட்டாக ஆகிற வரைக்கும் வந்து கிண்டணும். உங்களுக்கு வந்து அந்த பதத்தையும் நான் வந்து காமிக்கிறேன். கீழே எங்கேயுமே மேலே ஒட்டாத அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வந்து கிண்ட ஆரம்பிங்க. இது வந்து ஒரு மெத்தடு. இன்னொன்று உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா மொறுமொறுப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு இன்னொரு கப்பு நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட நீங்கள் செய்யலாம். அப்படி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த நெய் வந்து நம்ம ஹீட்டில் வந்து இலகி அந்த மாவுலேருந்தே வர ஆரம்பிக்கும். அந்த மெத்தட்லையும் நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் இந்த மெத்தடு தான் வந்து செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா டைட்டாக வந்து வர ஆரம்பிச்சிச்சு. மாவு பார்த்திங்கன்னா நல்லா வந்து எடுத்த உடனே எடுத்து அப்படியே கீழே போடுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நம்ம வந்து இதை வந்து கிண்ட ஆரம்பிக்கணும். இது ரொம்ப நேரம் கிண்டணும், கை வலிக்கும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. இது வந்து கையெல்லாம் வலிக்காது. ஏன்னா இது வந்து இது ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். அவ்வளோ கையெல்லாம் வந்து வலிக்காது. இப்போ நம்ம இல்லை உங்களுக்கு வந்து கிண்டுறதுக்கெலாம் முடியலை அப்படின்னா ரொம்ப அதாவது ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஸ்லோவில், அதாவது சிம்பிளில் ரொம்ப ரொம்ப சிம்பிளில் வச்சுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து கழித்து கூட இந்த கிண்டி கிண்டி நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் மாவெல்லாம் வந்து திரிஞ்சு திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு பக்குவமும் வந்து ரெடி ஆக போகுது. இப்போ நான் ஒரு பிளேட்டில் வந்து நெய் வந்து ஆல்ரெடி வந்து தடவி வச்சுருந்தேன். இதை வந்து இது கூடயே வந்து இதுலேயே போட்டு வந்து நல்லா வந்து பரப்பி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து மாவு மாதிரி தான் வந்து அதாவது அமுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் கொஞ்சம் நெய் தடவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இந்த மாதிரி அழுத்த ஆரம்பிங்க. அப்படி இல்லை அப்படின்னா நல்ல ஒரு கனமான ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம வந்து ஒன்றா சேர்த்து வந்து நம்ம வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்துடும். இல்லை நீங்கள் வந்து ஏற்கனவே நம்ம வந்து இந்த மை இந்த மைசூர் பாகுலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து தட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு எல்லாமே வந்து சேர்ந்து ஒன்றா வந்துருச்சுங்க. இதில் வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து லைட்டாக கூட பிரிஞ்சு வராது. அதுதான் இதில் உள்ளதே. இங்கே பாருங்கள், நான் வந்து கட் பண்ணுறேன். கொஞ்ச நேரத்துலேயே ஊற்றின ரெண்டு நிமிஷத்துலேயே நான் வந்து என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் கட் பண்ண பார்த்திங்கன்னா சூப்பராக வெட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் சுலபமாகவும் வந்து இருந்தது. நம்ம ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்டியாக வந்து இருந்தது. ஏன்னா நெய் வந்து நம்ம ஒரு கப்பு சேர்த்துருக்கனால நெய்யோட டேஸ்ட்டு, அந்த நிலக்கடலையோட டேஸ்ட்டு எல்லாம் வந்து அல்டிமேட்டாக வந்து இருந்தது. ஏற்கனவே நான் இந்த சைடு வந்து கட் பண்ண பார்த்தேன், சரி வேண்டான்னு இந்த சைடு வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் வந்து சூப்பராக உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து என்னென்ன ஷேப் வேணுமோ அது அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கட்டம் கட்டமாக தான் கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு கூட கொடுத்துடலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சீனிக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லம் கூட ஆட் பண்ணுங்கள். வெல்லம் ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து இலக்கம் கொடுக்கும். அதான் அதனால தான் வந்து சீனியை வந்து ஆட் பண்ணுறோம். இல்லை உங்களுக்கு வந்து வெல்லம் வந்து சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்து பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து வந்துருச்சு. அப்படியே அல்ல பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக வந்து இருக்கும். கொஞ்சமாக கட் பண்ணி எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு வந்து ஒவ்வொரு பீஸாக வந்து எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் நல்லா டேஸ்ட்டாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், நல்லா கையில் எப்படின்னு வச்ச உடனே வந்து உடஞ்சிருங்க. அந்தளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப இனிப்பு, ரொம்ப இனிப்பு இருக்காது, நல்லா வந்து மீடியமாக இருக்கும். இதே உங்களுக்கு இனிப்பு தித்திப்பாக வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கூட ஒரு கிண்ண அளவுக்கு வந்து போட்டுக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டாச்சு. ரொம்ப முக்கியங்க, நாம் வந்து நூறு மாவு தான் எடுத்தோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு கிலோ அளவுக்கு ஸ்வீட் வந்து வந்துருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்காமல் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க, இதே மாதிரி ஹெல்த்தியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.